பேர் வைக்கிற விமர்சனங்கள் நான் சொல்றேன். முதல்ல வந்து இந்த விஷயத்துல வந்து பணத்தை பார்த்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அவங்க குணத்தை பார்த்து கொடுக்கல, இந்த விமர்சனம் இணையதளத்துல நிறைய வருது.
சரி, சரி.
உண்மைதான். அவன் கேவலமானவங்கிறத எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
இந்த பணம் வெளில தெரியும். குணம் எப்படிங்க தெரியும் அவ்வளோ சீக்கிரம்?
எப்படி தெரியும்? தெரியாதே. ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு எதை வச்சு கண்டுபிடிப்ப? இந்த தொழில் செய்யறத வச்சா? டாக்டர்கள் எல்லாமே நல்லவங்களா? இன்ஜினியர் எல்லாமே நல்லவனுங்களா? சொல்லுங்கப்பா. எது இல்ல இந்த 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 கோர்ஸ் படிச்சிட்டீங்கன்னா நல்லவனா இருப்பீங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்லங்க அப்பா அம்மாவே என் பையன் என்னங்க 2 வலி வலிப்பான், அப்புறம் 4 ரவுண்டு போடுவான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுவாங்க. நல்ல பையங்க, நல்லா சம்பாரிக்கிறான்.
நீ எல்லாம் இனி வரைக்கும் சினிமா படத்துல எல்லாம் கொலை பண்ணுவான், இது பண்ணுவான், பொண்ணுங்களோட டான்ஸ் ஆடுவான், பெண்ணை தொட்டால் வெட்டுவது கையே இல்ல தலையைமா, அதுக்கப்புறம் இருக்கியா நட்சத்திர கூடல் கூடல் ஆடுவான்.
அழகை. அந்த பாட்டும் பார்த்துருக்கீங்க நீங்க.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் பார்ட்ல தானே வருது, செகண்ட் பார்ட்ல தானே தலையை வெட்டுறான்.
Okay, okay. Correct.
இதெல்லாம் நீ வந்து கை தட்டிட்டு போயிருவ. என்னடா டேய், நீ என்னடா 3 பொண்ணை ஒன்னா நூடுல்ஸ்குள்ள புந்து வெளியில வர, அப்போ எங்கடா கையை வெட்டலாமா தலையை வெட்டலாமான்னு கேட்கல இவனும். ஆனா இவருக்கு ஒவ்வொரு பொண்டாட்டி வச்சோடனே இவர் வெட்டுவாரு. இதெல்லாம் நியாயப்படுத்திட்டு இருக்க சொசைட்டிலாம் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம். இங்க நான் கேட்கறது என்னன்னா, எவன் நல்லவன் எவன் கெட்டவன் ஒரு தகப்பன் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்? தெரிஞ்சுக்க முடியாது.